கமன் மணக்க மணக்க மட்டன் பிரியாணி. ஒரு கரண்டி நெய், ஆறு கரண்டி எண்ணெய், ஒரு பத்து ஏலக்காய், நாலு பட்டை, ஒரு எட்டு லவங்கம், ரெண்டு விரிஞ்சி இலை, நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆறு பெரிய சைஸ் வெங்காயம், ஏழு பெரிய சைஸ் தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு. பூண்டில் கொத்தமல்லி போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வீட்டு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா மூணு கரண்டி தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு நான் வந்து மட்டன் ரெண்டு கிலோ எடுத்திருக்கேன். மட்டனை போட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கணும். நான் அரிசி வந்து எட்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு பதினாறு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மட்டன் நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்துடுச்சு. இதோட ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து பாதாம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு ரெண்டு லெமன் ஆட் பண்ணிட்டு நான் பாஸ்மதி ரைஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு மத்து காம்பு போட்டு நல்லா கலக்கிட்டேன். அரிசி உடையாமல் இருக்கும். டம் போட்டு இறக்கிட்டேன். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.